புதுச்சேரி லாஸ்பேட்டை தொகுதியில் தொடர்ந்து அடிப்படை வசதிகளை அரசிடம் கோரிக்கை வைத்து துறை ரீதியாக ஒவ்வொன்றாக தொகுதி முழுவதும் நிறைவேற்றி வருகிறார் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன். அந்த வகையில் தொகுதிக்குட்பட்ட சேத்திலால் நகர், மடுவப்பேட், டோபிகானா, தென்னந்தோப்பு உள்ளிட்ட பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று சேத்திலால் நகரில் வடிகால் வாய்க்கால் ரூபாய் நாற்பத்தி எட்டு லட்சம் செலவிலும், இசிஆர் சாலை முதல் சேத்திலால் நகர் வரை செல்லும் வடிகால் வாய்க்கால் ரூபாய் முப்பத்தி ஐந்து லட்சம் செலவிலும் புதியதாக அமைப்பதற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் நடவடிக்கை எடுத்தார். அதன்படி இதற்கான பூமி பூஜை இன்று காலை துவங்கியது. இதில் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் லூயி பிரகாசம், இளநிலை பொறியாளர் கணேஷ் மற்றும் அப்பகுதி மக்கள் கலந்து கொண்டனர்.